அகநானூறு எட்டு. காதல், துணிச்சல், இயற்கை இவையெல்லாம் கலந்த ஒரு இரவு பயணத்தை இந்த பாடல் வாயிலாகக் கண்டு மகிழலாம். பெருங்குன்றூர் கிழார் என்ற புலவர் தலைவியின் சாமர்த்தியத்தையும் தலைவனின் மனநிலையையும் அழகாக எடுத்துரைக்கிறார். இந்த பாடலில் தலைவி தன் தோழியிடம் பேசுவது போல அமைந்திருக்கிறது. ஆனால் உண்மையில் அவள் தன் காதலனையும் மறைமுகமாக இதில் சேர்த்துக் கொள்கிறாள். தோழி, நாம் நள்ளிரவில் வெளியே சென்றால் என்ன? இந்த அழகான இரவில் நாம் இருவரும் மட்டும் தனியாக இருக்கலாமே. கரடி தன் கூர்மையான நகங்களால் புற்றைக் கிளறி பாம்பை வருத்தும் இடத்தில் நாம் செல்லலாம். அந்த இடம் எவ்வளவு அமைதியாக இருக்கும் தெரியுமா? நாம் அங்கே பயப்படத் தேவையில்லை. புலி பன்றியைக் கொன்று அதன் இறைச்சியை மலைகளில் இழுத்துச் செல்லும் இடத்தில் நாம் செல்லலாம். புலியின் உருமல் சத்தம் கூட நமக்கு இசையாக இருக்கும். யானை சேற்றில் சிக்கிக்கொண்டு தவிக்கும் இடத்தில் நாம் செல்லலாம். அந்த பெரிய யானையை பார்த்து நாம் ஆச்சரியப்படுவோம். மழை பெய்து மின்னல் வெட்டும் இரவில் நாம் செல்லலாம். மின்னலின் வெளிச்சத்தில் நாம் இருவரும் எவ்வளவு அழகாக இருப்போம் தெரியுமா? நம் தலையில் மழைத்துளிகள் விழுந்தாலும் நாம் பயப்பட மாட்டோம். மான் செல்லும் பாதையில் நாம் தெளிவாகச் செல்வோம். எந்த விலங்குகளும் நம்மை ஒன்றும் செய்யாது. யாராவது நம்மை பார்த்து, இந்த இடத்தில் உங்களுக்கு வழி தெரியுமா என்று கேட்டால் நாம் பதில் சொல்ல தயங்க மாட்டோம். நாம் தைரியமாக இருப்போம். இந்த வழியில் நாம் சென்றால் நம் காதலன் நம்மை தடுக்க மாட்டான் என்று நினைக்கிறேன். அவன் நம்மை பின்தொடர்ந்து வருவான். இந்த பாடல் காதல், துணிச்சல், இயற்கை என பல அம்சங்களைக் கொண்டது. பெருங்குன்றூர் கிழார் என்ற புலவர் தலைவியின் சாமர்த்தியத்தையும் தலைவனின் மனநிலையையும் அழகாக எடுத்துரைக்கிறார். இந்த பாடல் வாயிலாக அக்கால காதல் வாழ்க்கையையும் இயற்கையோடு இணைந்த வாழ்க்கையையும் நாம் உணர முடிகிறது.
அகநானூறு எட்டு பெருங்குன்றூர் கிழார் குறிஞ்சித் திணை தலைவி தோழியிடம் சொன்னது சிறைப்புறத்தானாக இருந்த தலைவன் கேட்கும்படி. இயல் புற்றத்து ஈரும்புறத்து இருத்த குறும்பி வல்சிப் பெருங்கை ஏற்றைத் தூங்கு தோல் துதிய வள்வுகிர் கதுவலின் பாம்பு மதன் அழியும் பானாள் கங்குலும் அரிய அல்ல மண் இகுளை பெரிய கேழல் அற்ற பேழ் வாய் ஏற்றைப் பலா அமல் அடுக்கம் புலாவ ஈர்க்கும் கழை நரல் சிலம்பின் ஆங்கண் வழையொடு வாழை ஓங்கிய தாழ் கண்ண சும்பில் படு கடுங்களிற்றின் வருத்தம் சொலிய பிடி படி முறுக்கிய பெரு மரப்பூசல் விண் தோய் விடர் அகத்து இயம்பும் அவர் நாட்டு எண்ணரும்பெறங்கள் மான் அதர் மயங்காது மின்னுவிடச் சிறிய ஒதுங்கி மென்மெலத் துளி தலை தலைய மணி ஏர் ஐம்பால் சிறுபுறம் புதைய வாரி குரல் பிழியு நெறிகெட விளங்கிய நீயிர் இச்சுரம் அறிதலும் அரிதிரோ என்னுநர் பெறினே.
உங்கள் கருத்துக்களை கீழே பதிவிடவும். தமிழ் இலக்கியத்தின் சிறப்பை உணர்வோம், பகிர்வோம்.